திரு டால்பின் ஸ்ரீதர், சாதனைகள் இல்லை மோடிக்கு கேரண்டியை பற்றி பேசலாம். மோடிக்கு கேரண்டியை தவிர்த்து முஸ்லீமை பற்றி பேசுறது, ராமர் கோயிலை புல்டோசர் விட்டு இடிச்சிருவாங்க அப்படின்னு பேசுறது, அதை யோகிகிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு பேசுறது வந்து ஒரு நியாயமான பேச்சா, பிரதமர் பேசக்கூடிய பேச்சான்னு கேட்குறாங்க.
அதாவது தமிழ்நாட்டில் இந்த தேர்தலுக்காக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நான்கு விதமான விளம்பரம் கொடுத்துருந்தோம்.
ம் ம்
அதில் ரெண்டு விளம்பரம் தமிழக தமிழகத்திற்கு ஒவ்வொரு துறையிலும் மத்திய அரசு, குறிப்பாக ஜல்ஜீவனாக இருக்கட்டும், வீடு கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், அது கேஸ் கனெக்ஷனாக இருக்கட்டும், ஒவ்வொரு துறையிலையும் பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அரசு இந்த பத்து வருஷத்தில் என்னென்ன செஞ்சோம், அது ஒரு சாதனை பட்டியல்.
ம் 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 ம்
இன்னும் ஒன்று, மாநிலம் முழு பாரதம் முழுக்க இருக்கிற நாட்டில், பாரத நாடு முழுக்க த tamil த தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பத்து புள்ளி ஏழு லட்சம் கோடி ஒதுக்குனதுலேருந்து பாரத நாடு முழுக்க எவ்வளோ தூரம் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ செஞ்சுருக்கோம், எவ்வளோ வளர்ச்சி திட்டம் சொல்லியிருக்கோம், அது ஒரு பட்டியல் விளம்பரம் வந்தது.
ம் ஓகே.
இன்னும் ஒரு விளம்பரம் வந்து
ம்
நம்ம திமுக அரசாங்கத்தினுடைய வேதனைகளும் மத்திய அரசாங்கத்தினுடைய சாதனைகளும் ஒப்பீடு அப்படி வந்தது.
ம் சரி.
ஸோ இப்போ இதே மாதிரி தான் பாரத பிரதமருடைய ஒவ்வொரு பரப்புரையிலும் கூட கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இப்படி தான் பேசுகிறாரு.
ம் ம் சரிங்க.
என்னென்ன சாதனை செஞ்சோம், அந்த தொகுதிக்கு என்ன பண்ணோம், அந்த மண் அந்த ஸ்டேட்டுக்கு என்ன பண்ணோம் எல்லாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து இண்டி கூட்டணியினுடைய முரண்பட்ட இண்டி கூட்டணியினுடைய எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றின ஒரு தேர்தல் அறிக்கையை பற்றியும் சொல்லணும்.
ம் ம் ம்
அதே நேரம் அவர்களுடைய பரப்புரைக்கு பதில் சொல்ல வேண்டியதும் பிரதமருடைய கடமையாக இருக்குது.
சரி, ஓகே, அவர் சொல்லட்டும். நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கே நான் வரேன். அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டுமாவது எதிர்கட்சியினரை எதிர்த்து பேசட்டும், விமர்சிக்கட்டும், அவர்களுக்கு பதில் சொல்லட்டும். ஆனால் அந்த ரெண்டு நிமிஷத்துலையும் இப்படிப்பட்ட கருத்து ஒரு ஆபத்தான கருத்தா இல்லையா? ராமர் கோயிலை புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க, யோகி கிட்ட வந்து நீங்க புல்டோசரை எங்க யூஸ் பண்ணணும்னு கத்துக்கங்கிறது வந்து இதை பத்து நிமிஷம் பேசினாலும் சரி, பத்து செகண்ட் பேசினாலும் சரி, ஆபத்தான கருத்து இல்லையா?
அதாங்க கண்டிப்பாக. அதாவது இல்லை, இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம்
இது நம்ம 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 ஊரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இதே ராகுல் காந்தி பேசும்பொழுது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தலைவர் மொழிபெயர்ச்சார், அவருடைய உரையை மொ மொழிபெயர்க்கிறார், டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு.
ம் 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 ம்
அவர் சொல்கிறாரு, சத்தியமேவ ஜெயத்தே, உன் வாய்மையே வெல்லும்ன்றார். இவர் சொல்கிறாரு, பாரத மோடியை வந்து ஜெயிலுக்கு போவார் இப்படி சொன்னார். இதுதான் வந்து அது டிரான்ஸ்லேஷன் பண்ண லட்சணம்.
ம்
இது புரிஞ்சுக்கின விஷயம் இல்லைங்க.
அப்போ modi அப்படி சொல்லலையா? அப்படி
அவர் சொன்ன சுரி புரியுது, கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் என்ன சொன்னார், congress கட்சியினுடைய ஒரு தலைவர், அவர் கிட்டத்தட்ட வேட்பாளர்னு நினைக்கிறேன், அவர் பேசுகிறாரு, இது வந்து இஸ்லாமியர்களுடைய இதை இடிச்சிட்டு இவங்க கட்டணதாக சொல்லிட்டு, அதனால இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை நாம் வந்தால் மறுபடியும் சீரமைக்க வேண்டிய வேலை இருக்குன்னு ஒரு congress கட்சியினுடைய பொறுப்பாளர் பேசுகிறாரு.
ம் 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 யார் சொன்னா?
அது congress கட்சியினுடைய உத்தரப்பிரதேசனுடைய ஒரு தலைவர் பேசுகிறாரு.
சரி.
இதேக்கு இதே மாதிரி உள்ளரங்கத்தில் பேசுனது இல்லை. நீங்கள் சொன்னது ஒரு ஒரு ராதிகா கேரான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து அந்த செய்தி தொடர்பாளர்.
ம் ம் சரி.
ராமர் கோயிலுக்கு போய் நான் வந்து ஃபுல்லாக ராகுல் காந்தி நடத்தினார்ல ஒற்றுமை யாத்திரையா, அந்த யாத்திரைக்கெல்லாம் நான் முழுக்க இருந்தேன், நான் தான் அதுக்காக வேலை செஞ்சேன்.
ம் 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 ம்
ஆனால் ராமர் கோயில் விஷயத்துக்கு நான் போயிட்டு வந்தது வந்து என்னுடைய முகநூலில் ட்விட்டரில் போட்ட ஒரே காரணத்துக்காக எனக்கு வந்து ஒரு ராத்திரியோட ராத்திரி அந்த பொறுப்பில்
ம் இல்லை, இப்போ கூட பாலச்சந்திரன் கேட்டாரு, பிரியங்கா காந்தி போயிட்டு வந்தாங்க, அவரை நீக்குனாங்களா?
அதாங்க அதுதாங்க இதே சோனியா காந்தியை வந்து அவங்களுடைய அரசாங்கம், மன்மோகன் சிங் அரசாங்கம் ராமர் கோயிலுக்கு எதிராக மத்திய கோர்ட்டில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணும்போது பிரியங்கா காந்தி எங்கே போயிருந்தாங்க?
நீக்கலல்ல. ம் ம் ஏங்க அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
ஏங்க அதுதாங்க, நீங்கள் ராமர் கோயில் ராமர் கோயில் பற்றி உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ராமர் கோயிலில் கட்டணத்தில் ஏன் நிறைய அவங்களே பல தடவை சொல்லி இல்லைங்க, கோர்ட்டில் ராமர் கோயில் இல்லைங்க, ரா ராமரே கற்பனை கதாபாத்திரம், அப்படி ஒரு இது இல்லை, பாலமே இல்லை, இது எல்லாமே எல்லாமே இன்டர்லிங்க்டுங்க.
எனக்கு புரியல. வர ம் யார் சொன்னா நம்பிக்கை இல்லைன்னு? ஏங்க, ராமரை நாங்கள் வழிபடுகிறோம், ராமருக்கு நாங்கள் அந்த கோயிலுக்கு நாங்க போவோம், ஆனா இப்ப போக மாட்டோம் தானே சொல்றாங்க. ஐயா, ரெண்டாயிரத்தி நாலு சேது சமுத்திர திட்டத்துக்கெல்லாம் நீங்க போக வேண்டாம், இருபது வருஷம் கழிச்சு வாங்க. என்னங்க?
நீங்க ராமரே இல்லை, ராமரை வழிபடுவோம், ஆனா ராமருடைய நம்பிக்கையான சேது
இல்ல இல்ல திரு டால்பின், ஒண்ணும் இல்ல. சீனால இன்னைக்கே ஆக்கிரமிப்பு நடக்குதுன்னா உடனே நேரு காரணங்கிறீங்க.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், நீங்க தமிழரசன் தமிழரசன் இல்லைங்க, ஆமாங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் தமிழரசன், நாங்க வந்து congress கட்சியினுடைய அவங்க சொல்ற தவறான விஷயங்களுக்கு எதிர்வினை ஆற்றுறோம், அவங்க சொல்றதெல்லாம் நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம்.
இன்னைக்கே ராமர் கோயிலுக்கு போலன்னா ரெண்டாயிரத்தி நாலுல சுப்பிரமணிய சாமி போட்ட அபிடவிட்டை ஒரு காரணமா சொல்லிட்டு அந்த கேஸை ஒரு காரணமா சொல்றீங்க. இல்லைங்க, புல்டோசரை வச்சு ராமர் கோயிலை இடிச்சிருவாங்கன்னு சொல்றது ரொம்ப ஒரு ஆபத்தான கருத்தா இல்லையா?
ஆமாங்க, ஒரு ஆமாங்க, நீங்க அவங்களுக்கு congress கட்சி பாருங்க, பிரியங்கா காந்தி இல்லை ராகுல் காந்தி கூட தேர்தல் வந்துச்சுன்னா ஒரு ஒன்று ஒரு நாங்கள் ராமர் கோயிலில் கட்டுவோம் சட்டத்துக்கு உட்பட்டுன்னு நாங்கள் எங்களுடைய தேர்தல் இருக்கு, congress கட்சியினுடைய தேர்தலுக்கு சொல்லியிருக்காங்களா?
அது மட்டும் சொல்லுங்க. ம் அவங்க சொல்லணும், நீங்க எங்க எதிர்பார்க்குறீங்க?
ஏங்க அதுதாங்க சொல்றோம், அவர்கள் ராமருக்கு எதிரானவர்கள் நாங்கள் சொல்லணுமா வேணாமா?
அது எதுக்கு அவங்க சொல்லணும்? அது சொல்லலைன்னா ராமருக்கு எதிரானவரா? என்னங்க இது?
ஆமா நிச்சயம். ஏங்க ராமரை பத்தி அது கற்பனை கதாபாத்திரம்னு சொன்னீங்க, இல்ல சுப்ரீம் கோர்ட்ல அபிடவிட் தாக்கல் பண்ணீங்க.
இல்லைங்க, ஒரு நிமிஷம் நான் கேட்குறேன். ஒரு இல்லை இல்லை இந்த உங்க இப்போ பாஜகவின் பரப்புரை பாணி எப்படி இருக்குன்னா, இப்போ ஒருத்தவங்ககிட்ட வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன் என்னை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதா அப்படிங்கிற மாதிரி டோன்லேயே தான் இருக்குது.
இல்லைங்க அதுதாங்க, அது தங்கபாலு டிரான்ஸ்லேஷன் மாதிரிங்க.
இல்லைங்க, ராமர் கோயில் கட்டுவோம்னு congress தேர்தல் அறிக்கையில சொல்லலை, அதனால ராமருக்கு அவங்க எதிரானவங்கன்னு எப்படி சொல்றீங்க?
நீங்க அப்படி சொல்ல, அதுதான் சொல்றேனே, நீங்க ஒரு அந்த கட்சியினுடைய நேற்றுக்கு வரைக்கும் செய்தி தொடர்பாளர் சொல்றாங்க, அவர்கள் உள்ளரங்களை பேசுவதெல்லாம் ராமர் கோயிலுக்கு எதிரானவர்கள், அதனால என்னை கட்சி விட்டு நீக்கிறாங்க.
ம் சரி, ரைட்டு. புல்டோசர் வச்சு எங்க அடிப்பாங்கன்னு வருது?
அரவிந்த் லவ்லி, ஒரு நிமிஷங்க, அரவிந்த் லவ்லின்னு ஒரு தலைவர், அந்த க டெல்லியினுடைய தலைவர், அவர் BJP க்கு வந்தார். அவர் வந்தபோது சொன்னது என்ன, அவர்கள் ராமருக்கு எதிரானவர்களாக இருக்கிறாங்க, அவங்களால ஏஏபி போன்ற ஒரு கட்சியோடெல்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க, ஏஏபி மாதிரி ஒரு இரட்டை நிலைப்பாடு எடுக்கிற கட்சி எதுவுமே இல்லை, இப்படி சொல்லிட்டு தான் வந்தாங்க.
ம் ம் ம்
ஏன்னா congress கட்சியில் இன்னைக்கு அவ்வளோ மோசமாக இருக்குங்க ஒவ்வொரு இடத்துலையும். அப்போ congress கட்சியினுடைய அந்த ஹிந்து விரோதமான நிலைமை, பெரும்பான்மை மக்களுக்கு விரோதமான நிலைமையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா வேணாமா?
ம் ம் எதுக்கு சேர்க்கணும்? மக்களுக்கு புரியாதா என்ன?
ஏன் சேர்க்கணும்? ஏங்க இப்ப நூறு தடவை சொல்லிட்டோங்க, இன்ன இன்னைக்கு கூட சொல்லியிருக்காருங்க பாருங்க, நூறு சொல்லியாச்சு, லட்சம் சொல்லியாச்சு, சொல்லிட்டோம்.
உங்க பத்து வருஷ சாதனைகளை சொல்லுங்கங்க, உங்க வாக்குறுதிகளை சொல்லுங்கங்க, உங்க வாக்குறுதிகளை சொல்லுங்க. எங்க சொல்றீங்க? நான் பார்க்கறதே இல்லையே, எங்க சொல்லுங்க.
எல் ஒரே ஒரு விஷயம், அதான் நீங்க பாக்குறது எல்லாமே ஒண்ணுதான் பாக்குறீங்க.
அப்படிலாம் கிடையாது, நான் ஊடகவியலாளர்னு பார்த்துட்டு தானே இருக்கேன்.
இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு புல்டோசர் மட்டும் கண்ணுக்கு படுது.
சரி, அது படக்கூடாதா?
ஆனா ஒரே எங்க புல்டோசர்னால இன்னைக்கு நான் ஒரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு வீட்டினுடைய காலனியை திறந்து வைக்கிற காணொலி ஒரு காணொலி பார்த்தேன்.
ம் ம் ம்
ஒரு குடிசை பகுதிகளுக்கு இல்லாத ஒரு மக்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறாரு.
ம் ம்
யாருடைய நிலம் தெரியுமா?
ம்
ஊரை அடித்து ஒலையில போட்டு ஒரு கொள்ளைக்காரனை அவனுடைய கோர்ட்டுக்கு போய் தண்டனை கிடைச்ச பிறகு அவனுடைய எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி சம்பாதிச்சானோ அந்த சொத்துக்களை பறிமுதல் பண்ணி அதை ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாரு.
ம் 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 ம்
இன்னைக்கு திறந்து வச்சிருக்காரு.
சரி சரி,
அதனால தாங்க திரும்ப திரும்ப நானூறு இடத்துக்கு முன்னூத்தி ஐம்பது இடம் கொடுக்குறாங்க. அதனால தாங்க எண்பது இடத்துக்கு அறுபத்தஞ்சு இடம் கொடுக்குறாங்க.
நான் புல்டோசர் அரசியலை இல்ல, இந்தியாவுக்கே ஒரு மோசமான ஒரு மாடலா இந்த புல்டோசர் மாடலை ஊபி யோகி யோகி ஆதித்யநாத் அறிமுகப்படு.
இல்லைங்க,
ஒண்ணும் இல்லைங்க, இப்ப புல்டோசர் எதுக்கு வருது முதல்ல?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவிலே ஒரு மோசமான காட்டாட்சி, ஜங்கிள் தர்பார் நடந்து கொண்டிருந்த ஒரு மாநிலம்.
ம்
அமைதியா இருக்க முடியாது, சட்டம் ஒழுங்கு கிடையாது, சாதாரணமா வியாபாரம் பண்ண முடியாது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம் ரைட், சரி.
அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தை இன்னைக்கு அமைதி திரும்புற மாநிலமாக மாத்தின ஹைவேஸ்ல வந்து விமானம் இறங்குற அளவுக்கு விமா அந்த அந்த மாநிலத்தை மாத்திருக்காரு.
ம் ஹைவேஸ்ல விமானம் இறங்குதா?
இறங்குதுங்க ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், ஹைவேஸ்ல ஒரே ஒரு நிமிஷம், நெடுஞ்சாலையில விமானம் இறங்குற அளவுக்கு நெடுஞ்சாலை வச்சிருக்கோம்.
என்னங்க அது? சரி, இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல வர வர அடுத்து உங்கள்கிட்ட தான் வர வர விடுங்க.
ஏன் சொல்றோம்னு சொன்னா, இன்னைக்கு வளர்ச்சியை நோக்கிய திட்டத்தை மோடியையும் யோகி ஆதித்யநாத்தும் டபுள் இன்ஜின் சர்க்கார் எடுத்ததுனாலதான் உத்தரப்பிரதேச மக்கள் மீண்டும் மீண்டும் ஓட்டு போடுறாங்க.
ஆ ஆ ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க ஒரு ஒரு வீடை நீங்க இடிக்கிறீங்க, அது வந்து தவறான ஒரு கட்டுமானத்துல இருக்கு, இல்ல முறை தவறி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அதை புல்டோசரை வச்சு எப்படி நீங்க இடிக்க முடியும்? பத்து நாளைக்கு முன்னாடி அவர் பிரச்சாரத்துக்கு போறாரு, பத்து புல்டோசரை ஒரு வாகன பேரணிக்கு முன்பு அனுப்புறாங்க.
நீங்க நீங்க அதுதாங்க சொல்றோம், நியாயம் தண்டனை வந்து பல வகையில் இருக்கு.
அப்ப நீங்க என்ன செய்தி சொல்ல வர்றீங்க? ஆ சட்டப்படி தானே கொடுக்கணும்.
ஆமா, சட்டப்படி தான் நடக்குது.
இது புல்டோசர் சட்டமா?
இன்னைக்கு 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 சட்டப்படி தான் நடந்திருக்கு.
புல்டோசர் சட்டமா சார்?
ஆமாங்க, இன்னைக்கு ஒரு வீட்டை இடிச்சு ஒரு ஒரு ரவுடியுடைய வீடு.
ஊபியில ஆரம்பிச்சது, இருங்க நான் சொல்றேன், ஊபியில ஆரம்பிச்சது இன்னைக்கு மகாராஷ்டிராவுக்கு பரவி, மத்திய பிரதேசத்துக்கு பரவி, ஹரியானாவுக்கு பரவி, போன வருஷம் ஹரியானா சு ஹைகோர்ட்டு கேட்குறாங்க, நூ அப்படிங்கிற ஒரு இடத்துல முஸ்லிம்களின் வீடை எல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கி இருக்கிறாங்க. அங்க high ஹைகோர்ட்டு கேட்குது, ஒரு சமூகத்தையே புல்டோசரை வைத்து அழிக்க பார்க்கிறீர்களா அப்படின்னு ஹரியானா ஹைகோர்ட்டு கேட்டிருக்குங்க.
ஆமாங்க, நீங்க அது
இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கண்டனம் வருது. நீங்க புல்டோசரை வந்து அது ஒரு பிரதமர் பேசலாமா? அது சொல்லுங்க முதல்ல, எதுக்கு சொன்னார் அப்ப?
அது பிரதமர் அதுக்காக சொல்லவே இல்லை. congress கட்சியினுடைய ஒரு தலைவர் பேசினதுக்கு பிரதமர் பதில் சொன்னார்.
இதுக்கு என்ன இல்ல இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்?
ரெண்டாவது ரெண்டாவது
ஒரு நிமிஷம் இருங்க. கா ராமர் கோயிலை புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க, நீங்க எங்க புல்டோசரை வச்சு பயன்படுத்தணும்னு யோகியை பார்த்து கத்துக்கங்கன்னா அப்ப முஸ்லீம் வீட்டை போய் இடிங்கன்னு சொல்ல வர்றாரா?
கத்துக்கோங்க. அப்ப அதுதாங்க அதுதாங்க நீங்க ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
என்ன அர்த்தம் இது? ஏங்க, என்னுடைய பிரதமர் என்னுடைய பிரதமர் நாட்டை பத்தி இன்னும் நல்லா பேசுனா நான் மகிழ்ச்சி அடைய போறேன்.
இன்னைக்கு இன்னைக்கு தம்பி, எங்க அதிகமான குழந்தைகளை பெற்றவங்களுக்கு அதிகமாக சலுகை கொடுக்கணும்னு சொல்றாரு, மற்றவங்களுக்கும் சலுகை கொடுக்கணும்னு சொன்னா உடனே அது வந்து குறிப்பிட்ட மதத்தை ஏன் நீங்க சம்மந்தப்படுத்துறீங்க?
ஏங்க, அவரே அடுத்த வார்த்தை முஸ்லீம் சொல்லிட்டாருங்க, நீங்க ஏங்க டிஃபைன் பண்றீங்க?
அதாங்க, அது அது நீங்க நீங்க ஏங்க திரும்ப திரும்ப சம்மந்தப்படுத்துறீங்க? ஏன் ஹிந்துக்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கலையா?
எல்லாம் ஆமா ஆமா
இன்னைக்கு அதான் சொல்றாரு பிரதமர். அதாங்க சொல்றாரு பிரதமரை பத்தி இந்த ஊடகங்களும் ஒரு சில ஊடகத்திலையும் congress போன்ற கட்சிகளுக்கும் வேற வளர்ச்சியை பத்தியோ எதை பத்தி பேசுறதுக்கு அவங்க கிட்ட ஒண்ணுமே திட்டம் இல்லை.
ம் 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 ரைட்.
ஆகையினால அவங்களுக்கு தேவை மதம். அவங்க வந்து சிறுபான்மை.
அப்படிலாம் கிடையாதுங்க, ஒன்றும் இல்லைங்க. இருங்க, என்ன நீங்கள் ஊடகம் சொல்றீங்க?
ஏங்க ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்
இரு, நான் வரேன், இருங்க டால்பின். நான் இதே பிரதமர் நரேந்திர மோடி தமிழை பற்றியோ திருக்குறளை பற்றியோ பிரான்ஸில், ஐநால இல்லை மற்ற நாடுகளில் போய் பேசும்போது பெருமிதமாக இதே ஊடகம் தான் விவாதம் பண்ணுச்சு. ரொம்ப சந்தோஷமா அதை நம்ம கொண்டாடணும்.
சார், அதுதாங்க நான் என்ன சொல்றேன், இல்லை நாங்க நிச்சயமா பாருங்க, பிரதமரை பொறுத்த வரையில congress கட்சியினுடைய முகத்திரையே அவர்களுடைய அப்பீஸ்மெண்ட் பாலிசியே முகத்தை கிழிக்கணும், முகத்திரையை கிழிக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு.
கட்சி மாச்சரிந்து பேசணும்ல, அப்போ வந்து வரவேற்றீங்கல்ல. இப்போ இந்த மாதிரி கருத்து சொன்னா கேள்வி வரத்தானே செய்யும். உடனே என்ன ஊடகம் மேலே வர்றீங்க நீங்க? ரைட் ரைட் ம் ம் சரி.
இதுல எந்த தவறும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், அப்பீஸ்மெண்ட் விஷயமா ஆயிரம் சொல்லலாம். நம்ம லட்சத்தீவுல வெள்ளிக்கிழமை விடுமுறை விட்டாங்க.
ஆ
எதுக்கு விட்டாங்க வெள்ளிக்கிழமை? அரசாங்கம், நம்ம ஊர்ல அரசாங்க விடுமுறை என்னைக்கு?
ம்
மற்ற மாநிலங்களில் என்னைக்கு விடுமுறை?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. லட்சத்தீவில் மட்டும் வெள்ளிக்கிழமை.
இப்போ அதுதான் நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை.
அந்த சார் அது அந்த அங்க முக்கிய சார்
லட்சத்தீவுல வெள்ளிக்கிழமை விடுமுறை விடுவது நாட்டுக்கு வந்து விலைவாசி பிரச்சனையை தீர்த்துரும், பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிரும், எல்லாத்தையும் பண்ணிரும்.
ஒரு ஏங்க ஒரு நாடுன்னு சொன்னா நீங்க மாநிலத்துக்கு மாநிலம் தனித்தனியா நீங்க முடிவு எடுத்துப்பீங்களா?
என்ன என்ன டால்பின் ஸ்ரீதர்?
மாநிலத்துக்கு மாநிலம் தனித்தனியா ஏங்க வேலை
சரி, நம்ம ஊர்ல அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு, இடஒதுக்கீட்டுல நீங்களும் பயனடைகிறீங்க, வேணாமா உங்களுக்கு?
அது வந்து நான் இந்த பாருங்க, இடஒதுக்கீடு யாருமே இடஒதுக்கீடுக்கு நாங்கள் ஆதரவாக தானே இருக்கோம் ஆரம்பத்துல இருந்து.
வேணாமா?
நான் அந்த விஷயம் சொல்லல.
என்ன சரி, ஓகே வரேன்.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, ஒரு மாநிலம்னா ஒரு நாடுன்னு சொன்னா எல்லா மாநிலத்துக்கும் சமமா இருக்கணும். அது என்ன அப்பீஸ்மெண்ட் பாலிசி, அதுதான் நாங்கள் சொல்றோம்.
ம் ரைட், அவர்கிட்ட கேட்போம்.
நான் வந்து மோடிஜி யோகிஜி ஆட்சிக்கு முன்னாடி இருந்த யூபி நிலவரத்தை சொன்னேன். இன்னைக்கு யூபி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, சட்ட ஒழுங்கு வந்து சீரடைஞ்சிருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, அதை பத்தி நான் சொன்னேன்.
Right right
ஆகையினால ரெண்டாவது விஷயம், சகோதரர் வந்து கெஜ்ரிவால் வந்து சிறையில் இருக்கும்போது யோசனை பண்ணாருன்னு. ஒரு கெஜ்ரிவாலுடைய கட்சியை அவர் என்னென்ன பண்ணாரு, டெல்லிக்கு நான் என்னென்ன பண்ணாரு, இல்லை இல்லை அதை பற்றி அவர் சொல்லணுமா?
right right okay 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 இல்லை அவர் முடிச்சிடட்டும், நேரம் நேரம் கடந்துட்டோம். ஓகே சரி,
எங்கள் கட்சியில் நாங்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்க, அமித்ஷா இருக்காங்க, இன்னும் நிறைய தலைவர் இருக்காங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
இன்னும் இருபது வருஷத்துக்கு நாங்கள் ஆட்சியில் இருக்க போகிறோம்.
சரி, ம்
அதனால் அவர் கெஜ்ரிவாலுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
திடீர்னு அவர் என்னமோ எதுக்குமே இல்லாமல் ஒரு நிரபராதின்னு வந்துட்ட மாதிரி ரொம்ப வந்து ஒரு அடுத்தது இவர் தான் பிரதமர், எங்கள் கட்சியில் இருக்க அடுத்து எத்தனை பேர் பிரதமர் வர்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, மக்கள் தேர்ந்தெடுக்க தயாராக இருக்காங்க.
ம் ஏங்க நீங்கள் அவங்க கட்சியில் ஏன் ராகுல் காந்தி அமேதியில் நிற்கலை, பிரியங்கா காந்திக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னு கேட்கும்போது இந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே?
அதுதாங்க இல்லைங்க, ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதுக்கு அதுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லையே. அவர் வந்து ஏங்க ஏங்க ரேபரேலியில் ஏன் அமேதியிலேருந்து இப்போ ஓடி போய் ரேபரேலி நிற்கிறீங்கன்னு கேட்குறது ஒரு நியாயமான விஷயம் தானே.
அவங்க கட்சியில் என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு என்னங்க தேவை? சரி, ஏங்க அப்போ உங்கள் கட்சியில் அமித்ஷா அமித்ஷா பிரதமராக வந்தால்
அதுக்கு முன்னாடியே சொல்லணுமில்ல. ஏங்க எங்ககிட்ட இன்னும் நிறைய தலைவர் இருக்காங்க பிரதமருக்கு.
ஆ சரி, நன்றி.
இருபத்தி ஒன்பதுலையும் பிரதமராக modi வருவார், முப்பத்தொம்போது பிறகு அதுக்கு பிறகு யாராவது ஒரு தலைவர் BJP இருந்து வர போறாங்க.
எங்க கிட்ட நிறைய தலைவர் இருக்கு ஸ்மிருதி இரானியை
ரைட்,
ஆமாம்.
தோக்கடிக்கிறதுக்கு. ஆ.
சரி, நன்றி.